Give you
Wear your ID card first, Manikanda. Manikanda, first wear your ID card.
my student, please.
Ma'am, ஒரே நிமிஷம்.
No.
First wear your ID card. That is your identity. Wear your ID card first, Manikanda.
Put your ID card in your neck.
What is this? Put it in the neck.
சரி, கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறீங்களா?
What is that that open and
Please ma'am.
What is that, Aryan? Be yourself always.
நான் என்ன மேம் பண்ணேன்?
What is that?
I'll show you, ma'am.
Then show you.
உங்க பீரியட் வரும்போது நான் கண்டிப்பா ஷோ பண்றேன்.
So all up.
No, no, no. அடிக்கலாம்.
சார், அப்பப்போ மிரட்டி வைக்கணும் சார்.
என்னது இது மணிகண்டா?
இங்க பாருங்க சார், எத்தனை இடத்துல அவன் கீறி இருக்கான்.
போங்க, இது போயிட்டு இரேஸ் பண்ணிட்டு கிளாஸ் கவனிங்க. போங்க போங்க.
You are a very good boy.
நான் நான் பண்றேன்.
ஐடி கார்டு ஒழுங்கா வேலை. மைக் கரெக்டாக மாட்டுங்க.
First you do that.
Mic கரெக்டாக மாட்டுங்க. இந்தாங்க.
First you do that. You do that.
What is this button here? Button இப்படி ஓபன் பண்ணலாமா?
Sir, sir, I'll do that, sir.
College போகணும்னா உங்களுக்கு அந்த வயசு இருக்கு, அப்ப பண்ணிக்கலாம். இது ஸ்கூல்.
காலேஜ் போகும்போது நீ இந்த மாதிரி
உங்களோட ஜூனியர்ஸ் எல்லாம் இங்க நிறைய பேர் இருக்காங்க.
மேம், நீங்க வாண்டடா டார்கெட் பண்றீங்க ma'am.
I never target you.
கரெக்டாக போடுங்க. குட், போங்க. Go listen to the class. First class ஆரம்பிக்க போகுது. கோ கோ கோ. வாங்க மேம்.
பின்னாடி பின்னாடி இன் பண்ணு. சாவடிக்கிறாங்க சார்.
வாங்க ma'am.
Everybody come to class.
Sugi, come. Why are you always naughty? Go. போங்க. Always naughty. Cycle காத்து பிடிங்கி விட்டது, வேல் உடைச்சது, ரெஸ்பெக்ட் எல்லாம் பேசுறது. கோ.
சார், நான் எழுதுறேன் சார்.
இசை ஆசிரியர்.
நான்
சார், இங்க பாருங்க சார்.
இசை ஆசிரியர், வாய்ஸ் எக்ஸ்பர்ட் அமுதவாணன். இசை
வித்வான் எழுத சொல்லுங்க சார், அப்பதான் சார் நல்லா இருக்கும்.
ஆசிரியர், வாய்ஸ் எக்ஸ்பர்ட் அமுதவாணன்.
வாய்ஸ் எக்ஸ்பர்ட்டா?
ஆமாம்மா.
ஐயோ கடவுளே, இசை வித்வான், இசை வித்வான் திரு அமுதவாணன். குத்துவானா? குரல் நிபுணர். ஐயோ, குரல் நிபுணர் இல்லையா?
வாய்ஸ் எக்ஸ்பர்ட்னா குரல் நிபுணர் தான், தொண்டை நிபுணர்னா தான். ஏய் இல்ல சார், நீங்க என்ன தானே எழுத சொன்னீங்க? இங்க பாருங்க சார்.
சார், குரல் நிபுணர் எழுதி வச்சிருக்கா சார்.
குரல் நிபுணர்னா வாய்ஸ் எக்ஸ்பர்ட் சார்.
இல்ல
சார். சரி வாங்க வாங்க, எல்லாம் போயிடலாம்.
மியூசிக் டீச்சர்டா. கர்நாடக
நீங்க உங்க ஸ்டாஃப் ரூம் போலாம் ப்ளீஸ்.
கர்நாடக நம்ம
கர்நாடக சங்கீத வித்வான் அமுதவாணன். கர்நாடக சங்கீத வித்வான்.
ஏய், இதெல்லாம் என்ன?
சங்கீத.
ஸ்டூடண்ட்
போங்க.
ஒரே கமெண்ட்.
மாணவர்கள் அனைவரும் வர வேண்டும்.
சார், சார், இங்க பாருங்க, கமெண்ட் எழுதுறான்.
சிவின்.
சார்.
சிவின், ரொம்ப தப்பு இதெல்லாம்.
Sorry sir.
நாளைக்கு உங்க பேரண்ட்ஸ் நான் பார்க்கணும்.
நாளைக்கா சார்? வந்தா பிரின்சி கிட்ட சொல்லுங்க சார்.
இவ்வளோ டார்ச்சர்.
போட்டோலாம் வச்சிருக்கேன், எப்பயே காட்டுங்க.
கர்நாடக சங்கீத வித்வான் அமுதவாணன்.
Okay sir.
Amudhavanan பெருசா போடுங்க.
Yeah, coming.
ஆசிரியர் கர்நாடக ஆசிரியர் கர்நாடக சங்கீத வித்வான் அமுதவாணன்.
This is your class.
ஏமா சொல்லுப்பா. அப்படியாப்பா, உங்க திறமை நான் இங்க பாக்குறேன். அனைவருக்கும் திறமை பார்ப்பேன். பார்த்து நான் செக் பண்ணுவேன்.
பயங்கரம்.
ஓகே
சார், ஓகே சார்.
ஓகேப்பா, ரெடி. எல்லா கிளாஸுக்கு வாங்க. அசீம்.
ப்ரோ, உங்க புக்க கொடுத்துட்டு. No, I need my book. Bro, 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 no, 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 no. நம்மள
படிக்கிற ஸ்டூடண்ட்ஸ் அங்க, please, please.
You go take your
first bench students.
உட்காருங்க.
First bench. ஏய், it's okay, உட்காரமோ தெரியாது. It's okay, it's okay, உட்காரமோ தெரியாது.
சொல்லும்போது கேட்கணும். டக் your shirt பா, டக் your shirt.
ஏய், உட்காரமோ தெரியாதுங்க.
Goodbye, do that.
ஓகேங்க.
No, this is not.
ஃப்ரண்ட்ல கூப்பிடுவாங்க பாடுறதுக்கு. ஸோ அதனால.
கதிரவன்.
ரச்சு.
இங்க வாங்க.
அவன் ஒன்னு டா ஓடிக்கிறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ டபுள் பண்றியா மேன்? நீ அவன் சிரிச்சு சிரிச்சு பேசுற.
அவ ஃப்ரெண்டுடா.
ஓ.
வாங்க. அப்படியே வாங்க.
சுகி, மைக் கரெக்டா போடுங்க. மைக் கரெக்டா போடுங்க. சிவன், மைக் கரெக்டா போட்டிருக்கீங்களா பாருங்க.
பை the way,
good good.
எனக்கு கொஞ்சம் தமிழ் வராது சார்.
சரி.
ஸோ
சொல்லுங்க.
What bro?
சொல்லுங்க, உங்க பேரு?
கிளாஸ் கவனிங்க.
சிவின் சார்.
தமிழ் வராது, அதனால ஆங்கிலத்துல எழுதுங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
ஓகே.
தம்பி.
Sir, Aryan Manikandan sir.
Aryan Manikandan.
மச்சானா?
நீமா?
சார், நான் ரச்சு.
ரச்சு.
யா.
நைஸ்.
சார், நான் விக்ரமன் சார்.
நல்லது நல்லது.
சார், என் பேர் நைஸ் சொல்லவே இல்ல.
சார், என் பேர் அசீம், ஷார்ட்டா அசீம் கூப்பிடுவாங்க. சுகி, ஹாய்.
அசீம் ஷார்ட்டா அசீம்னு கூப்பிடுவாங்க.
நான் ஆரியன்.
சூப்பர்டா அசி.
யாடா, ஓகேடா, தேங்க்ஸ்டா.
பெண்ணு பெண்ணு தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க பெண்ணு. குட்.
சரிங்க, வாங்க, தொட்டு கும்பிடுறோம்.
படிக்கிற வயசுல படிக்கணும். இந்த மாதிரி பேச்சு இருக்கக்கூடாது.
என்னப்பா?
ஆடாக்கா விக்ரமன்.
ஆடக்க விக்ரமனா?
ஆடாக்கா விக்ரமன்.
நீங்க வந்து ஒரு நிமிஷம் ஆடுங்க. இங்க வாங்க, இங்க ஒரு நிமிஷம் வந்து ஆடுங்க. ஆடாக்கா, ஒரு நிமிஷம் வந்து ஆடுங்க.
சார், நான் சார், நானும் ஆடுறேன் சார்.
பேர்ல ஆடா இருக்கு.
Excuse me sir.
தம்பி.
Excuse me sir.
தம்பி இல்ல சார், நான் தம்பி.
Excuse me principal.
Bro.
ரொம்ப ஆடக்கூடாது.
Excuse me sir.
சொல்லுப்பா.
எனக்கு ஆக்சுவலா இங்க இருந்து போர்ட் சரியா தெரியல. நான் வேணா ஃப்ரண்ட்ல வந்து உட்காந்துக்கலாமா?
வர சொல்லுங்க சார்.
சரி, friend
இங்க வந்து உட்காந்துக்கலாமா? Thank you, thank you. Okay.
Oh there.
இல்ல இல்ல இல்ல.
சுகி.
நான்
Sugi, go to the back bench, sit with Rachita.
No, I'm sitting.
He's coming and sitting, go sit there.
Shivin, Sugi.
No.
No problem, go sit there.
No.
ஓகே.
சரி வாங்க.
இல்ல, கண்டென்ட்டே இருக்காது ஆக்சுவலா.
Sitting no.
எங்க உனக்கு பண்ணணும்னே உனக்கு
நீங்க எல்லாரும் இதே மாதிரி பண்ணா பீரியட் எடுக்க முடியாது.
Okay, we are ready.
கரெக்டா ஃப்ரண்ட்ல வரேன். இது அப்படி இப்படின்னு என்ன இருக்கும்?
வாங்க, அங்கிட்ட இடம் இருக்கு. நான் சும்மா தான் வம்பிழுத்தேன்.
போலாம்.
சரியா? போலாமா?
வாங்க அசீம், ஃப்ரண்ட்ல வந்து உட்காரு.
Hey, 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 stop bro.
இங்க பாருங்க.
ஆரியன் மணி.
நான் வந்து இதே ஸ்கூல்ல ஒரு காலத்துல பிடி, வெரி குட், பிடி டீச்சரா இருந்தேன்.
பிடி டீச்சரா இருந்தீங்க.
படிப்படியா என் சொந்த என்னம்மா?
பஞ்ச் டயலாக் எல்லாம் பேசுவீங்கல்ல சார்? பஞ்ச் டயலாக் எல்லாம் பேசுவீங்க.
எந்த படி ஏறீங்களோ நாங்களும் ஒரு வழியா ஏறி வருவோம் sir.
Very good, very good. Aryan clap பண்ணுங்க.
நீ ஒரு மக்கி அதை போட்டு நக்கு.
ஏன்னா
சார் சாரி,
அதான் அந்த எல்கேஜி சொல்லி கொடுத்தத இன்னும் ஞாபகம் வச்சிருக்க. அந்த ஞாபக சக்தி சைலண்ட். எல்கேஜி சொல்லி கொடுத்ததை இன்னும் ஞாபகம் வச்சு அந்த ஞாபக சக்தியை பார்க்கணும் நம்ம. அந்த மெமரி பவர் எவ்வளவு இருக்கு பாருங்க. அந்த
அவருக்கு
நாம விளையாடணும். நாம ஆமா, மத்தவங்கள விளையாடணும். காலையில என்ன சொன்னாங்கங்கறதே மறந்துட்டோம்டா.
இது மாதிரி தான் படிப்படியா முன்னேறி நான் இந்த அளவுக்கு. ஓகே, அவங்க கிளாஸ் போறாங்க.
சரி, என்ன படி சொல்லுங்க சார்.
ஒண்ணா போறாங்க.
படிப்படியா முன்னேறி நான் இந்த அளவுக்கு ஒரு பாட்டு டீச்சராவும் ஆயிருக்கேன்.
பென்சில் லண்டனை தள்ளிட்டு போறான்.
பிரின்சிபாலா ஒரு நிமிஷமா பேசிக்கிறேமா. பேசக்கூடாது கிளாஸ் நேரத்தில்
சார், இது பேசி வச்சு தானே சார் சாங்க?
இல்லம்மா, இல்லம்மா.
பாட்டு பாடு.
ஆன் ஸ்பாட், இது ஆன் ஸ்பாட் தான்.
தள்ளி உட்காரு.
ஓகேவா?
சிவின் தள்ளி.
முதல்ல ஒரு
சார், ஸ்டூடண்ட்ஸ்க்கு புக்ஸ் இல்ல சார்.
இல்ல, புக் வேணாப்பா, புக் வேணாப்பா.
புக் வேணும் சார்.
புக் வேணாம், நான் சொல்லி தரேன்.
சார், சார், நீங்க சங்கீதம் எங்க கத்துக்கிட்டீங்க சார்?
இல்ல, நீங்க என்னம்மா?
சங்கீதம் எங்க கத்துக்கிட்டீங்க சார்?
நீங்க என்னன்னா 2K கிட்ஸ்ன்ற பேர்ல நிறைய பண்றீங்க.
புரியும் எல்லாரும் வந்து
ஆனா ஓவர்லாப் வந்துனா வெளியே பார்க்கும்போது கண்ணா பின்னா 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 அப்படி வந்துன்னா மொத்தமா பாட்டை எப்படி கட் பண்ணி போடுறாங்களோ அதே மாதிரி இதையும் கட் பண்ணி போட்டுருவாங்க.
I can do that sir.
Cut பண்ணி போட்டா யாருக்கும் பிரயோஜனம் இல்ல.
சார், I can do that sir.
அதை நினைவில் வச்சுக்கோ. சொல், என்னப்பா?
கண்ணபின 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 கண்ணபின.
இப்படி போனா காணா போனா போயிடுவோம்ப்பா. அவ்வளவுதான். நான் கேட்கிறேன், ஒருத்தர் கேட்கிறேன்.
கேக்குறீங்களா?
உங்களோட திறமையை வந்து கண்டிப்பா வெளிப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த
ஆல்ரைட் ஆல்ரைட் சார்.
புரியுதா?
புரியுது.
சரி, ஓகே.
இப்போ கேட்பேன்.
முதல்ல உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல்.
சா நிசனி சாரி பபதாமா.
இல்ல இல்ல இல்ல. இருமா இருமா இருமா.
அவங்கள பாட விடு man. Let's see what he has.
First நம்ம தேசத்துக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. கதிரவன் இங்க வாங்க.
ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்கு, நான் உட்காரு.
தம்பி ரொம்ப
ஏய், அவங்க பேர் கதிரவன் தெரியும்டி அவங்களுக்கு.
Silent silent
Silent please.
அந்த தாளத்தை கொஞ்சம் போடுங்க.
சார், கரண்ட் போயிடுச்சு சார்.
வரோம் வரோம் வரோம். அமைதி
பண்ண சொல்லுவாங்க, அப்புறம் இதுதான் வரைஞ்சு காமிக்க போறேன்.
சிரிக்க கூடாது சுகி.
லைட் வரட்டும்.
Light out.
நைட் அவுட் சார் அது.
படங்கள் நிறைய பாப்பீங்களாமா? கொஞ்சம் பாடத்தையும் பார்க்கணும் அடிக்கடி. Very good.
நீ யூகேஜில பேசுன மாதிரி பேசுறடி.
ஆமா, அப்கிரேட் ஆகணும்.
என்னடா பண்ற? அசீம் கோவமா இருக்காண்டி.
என்ன light?
இன்னும் வரலங்க ஐயா.
என்ன பண்ற?
தண்ணி வேணுமா?
ஓகே.
ஐயா உங்களுக்கு தண்ணி
வேணாம் வேணாம், நான் பாடுவேன். கூட சேர்ந்து எங்க பண்ணுமோ அந்த டைமிங்ல பாடுங்க.
ஓகே
ஓகே.
அந்த பாட்டு உங்களுக்கு புரியுதா நான் பாக்குறேன்.
சரி சார், டன் சார்.
நம்ம நாட்டுக்காக கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். ஓகே, ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
தாயலம் காத்திர தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றேன் எந்த முதல் வணக்கம். சூப்பர் சூப்பர். உங்களுக்காக நீங்களே கை தட்டுங்க. ஏன்னா எவ்வளவுதான் நீங்க கிளாஸ் நடக்கும் இருக்கட்டும், எவ்வளவுதான் கிளாஸ் நடக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணோம், இந்த ஒரு தேசபக்தி போது அனைவரும் சேர்ந்த ஜெயஹிந்த் இல்லைங்களா, அங்கதான் உங்களோட ஒற்றுமையும் உங்களோட நேர்மையும் பாக்குறோம். சரி, நம்ம கிளாஸுக்கு போலாமா?
போலாம் சார். கிளாஸ் சார் இருக்கோம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன பாட திறமை இருக்குன்னு நான் பார்க்க போறேன்.
நான் தான் சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ் ஆக மாட்டோம்.
முதல்ல வந்து யாருக்கு நல்லா பாடுவா?
யா
நல்லா பாடுறதுன்னா
நான் பாடுவேன். நான் நிறைய பாடுவேன்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
வேணாம் வேணாம், தண்ணி வேணாம், தண்ணி வேணாம், நான் வரேன். இங்க பாருங்க, நார்மலா வாழ்க்கையில எல்லாத்தையும் நார்மலா பேசுறபடியே ஒரு பாட்டு மூலியமா ஒரு இசை மூலியமா, ஏன்னா அந்த காலத்துல பேசும்போது மக்கள் போய் சேராது, இசை மூலியமா தான் போய் ஒவ்வொரு மக்கள் கிட்ட போய் சேர்த்தாங்க.
அழுவாதீங்க சார்.
அதுக்கு தாம்மா இங்க பாருங்க முதல்ல
டிராயிங் பண்ணிருக்கேன் பாரு.
சார் ஓபனிங்கே 7 கட்டையில எடுக்கிறீங்க சார்.
வெறுப்பா எட்டாவது கட்டம் ஒண்ணு இருக்கு பின்னாடி வச்சுக்கிறேன், அது எடுக்காத அளவு பாத்துங்க.
இந்த இருக்கு எட்டாவது கட்டம் சார்.
அழாதீங்க சார், என்ன பிரச்சனை சொல்லுங்க. விக்ரம்
நம் தம் நம் நம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் நம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாரமே வா.
சார் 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 புரியுது, நீங்க நல்ல சங்கீத கர்நாடக சங்கீதம்லாம் வித்வான்னா பிரின்சிபலா இருந்தீங்க, அதுக்கு கை தட்டு. ஆனா